Welcome to Tamil online. ஜெயலலிதாவின் மரணம் தமிழக மக்களை மட்டுமல்லாது ஒட்டுமொத்த இந்திய மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. 75 நாட்களாக மருத்துவமனையில் சிகிச்சை இருந்தும் பலனின்றி போயுள்ளது. அவரது இறப்பு தமிழக மக்களை கண்ணீரில் கடலை ஆழ்த்தியுள்ளது. அது மட்டுமன்றி பலரும் அதிர்ச்சியில் மரணம் அடைந்தும் உள்ளனர். ஜெயலலிதாவின் இறுதி ஊர்வலத்தின் போது பல லட்சக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். அவரது இறுதி ஊர்வலத்தின் போது திடீரென ஒரு ஜெயலலிதா போன்ற ஒரு உருவம் கமராவில் சிக்கியுள்ளது. தற்போது இப்புகைப்படம் வைரலாக பரவி வருகிறது. ஜெயலலிதாவை போன்று இருப்பதால் அவரது ஆவியாகத்தான் இருக்கும் என மக்களால் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. மேலும் சுவாரஸ்யமான வீடியோக்களை பெற எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.